இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி என்னென்னா சாம்பார், ஐயராத்து சாம்பார். அதுக்கு ஒரு லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் பாத்திரத்தில் விட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போது இதில் என்ன பண்ணலான்னா முருங்காயும் சின்ன வெங்காயம் வச்சு தான் நான் சாம்பார் உண்டாக்க போகிறேன். முருங்காயை இதில் போட்டுடலாம் இந்த புளி வெள்ளத்தில். அப்புறம் சின்ன வெங்காயமும் போட்டுடுறேன். இது வந்து 2 முருங்கைக்காய். இந்த ஒரு பவுலுக்கு நான் சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 200 கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுருக்கேன். இப்போது இதில் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி, அப்புறம் உப்பு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோ. இப்போ நான் கொஞ்சோண்டு இந்த முருங்கைக்காய்க்கும் வெங்காயத்துக்கும் கொதிக்கும் போது உள்ளே இதாக இருக்கும் உப்பு, சேர்ந்துட்டு வரும் உப்பு. அதனால் காய்க்கு ஏற்ற உப்பு இப்போ போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நான் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாமே இதில் தழைச்சி வெந்து வரட்டும். இது என்ன ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்து கிடச்சிடும். நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். அதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. இப்போ இதை தழைச்சி அப்புறம் உங்கள்கிட்ட காமிச்சு தரேன். இப்போது சாம்பாரில் முருங்கைக்காயும் சின்ன வெங்காயம் வெந்துன்னு இருக்கு. அதுக்கு சாம்பாருக்கு மசாலா என்ன ஐட்டம்ன்றது நான் காமிச்சு தரேன். இது வந்து 2 ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூனுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு 2 ஸ்பூனுக்கு தனியா, 4-5 வரமிளகா, இது 2 காஷ்மீரி சில்லி எடுத்து வச்சுட்டுருக்கேன். 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடிக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு சீஞ்சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டு இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நீங்கள் தேங்காய் வந்து பச்சை தேங்காயாக தான் போடணும். இது மட்டும் நல்லா பொன்னிறமாக வறுத்துன்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நைஸாக கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனு அரிசிமா வச்சுட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இதோ அரைச்சிட்டு வந்திருக்கேன் நான். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வரணும். இப்போ இதெல்லாம் தான் இந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு தேவையான பொருட்கள். இப்போ அடுத்தது என்னன்றது நான் காமிச்சு தரேன். இது வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு நல்லா ஒரு பெரிய குழி கரண்டிக்கு ஒரு கரண்டி போட்டுருக்கேன். போட்டுன்ட்டு இந்த மாதிரி நான் அதாவது மஞ்சப்பொடியை போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுத்தது என்ன பண்ணணுன்றது காமிச்சு தரேன்.
சின்ன வெங்காயமும் முருங்கைக்காயும் நன்னாவே வெந்தாயாச்சு. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். புளியோட ஸ்மெல்லும் போயிடுத்து நல்லா முருங்கைக்காயும் சின்ன வெங்காயம் நல்லா வெந்தாயாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பை இதில் விட்டுன்னு விடலாம். பருப்பு வந்து இன்னும் நீங்கள் குழைக்கணுன்னா குழைச்சிக்கோங்க. ஆனால் இதில் கொஞ்சம் பருப்பு இது மாதிரி தெரிஞ்சதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடும்போது அந்த சாம்பாரில் இந்த பருப்பு தெரியணும், இந்த முருங்கைக்காய் வெங்காய சின்ன வெங்காய சாம்பாருக்கு. அப்போ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் மசிக்கலை, நான் நல்லா வெந்திருக்கு அப்படியே நான் போட்டிருக்கேன். நான் இதை வந்து ஒரு தலை தலைக்கட்டும் இன்னிட்டு காமிச்சு தரேன். சாம்பார் வந்து நல்லா கொதிக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் போட்டுன்னு விடலாம். காரம் வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி நீங்கள் வந்து வரமிளகா வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாம்பார் வந்து. அதுவும் முருங்கைக்காயும் சின்ன வெங்காயமும் சேர்ந்ததுன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதோடைய ஸ்மெல்லும் இதை அரைச்சி விட்ட மசாலாவும் எல்லாமா சேர்ந்து உங்களுக்கு எப்படி கெட்டி வேணுன்றதை பார்த்துட்டு நீங்கள் வெள்ளத்தை விட்டுக்கோங்க கூட. அவ்வளோதான், இது நல்லா தலைக்கணும். இப்போது நான் இதில் கருவேப்பிலையை போட்டு நுடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதோடு சேர்ந்து நல்லா தலைக்கட்டும். அடுத்தது நம்ம இதுக்கு தாளிக்கிறது என்னன்றது பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட்டு பார்த்து நுடலாம். எனக்கு கொஞ்சம் சால்ட்டு தேவைப்படுறது, நான் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு சால்ட் நல்லா இலக்கி கொடுக்கலாம். நீங்கள் காஷ்மீரி சில்லி வச்சுருந்தீங்கன்னா கலர் இந்த மாதிரி நல்லா கிடைக்கும் உங்களுக்கு சாம்பாருக்கு. தலைக்கட்டும். தாளிக்க இப்போது காமிச்சு தரேன். இப்போ நான் இதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு தாளிக்க எண்ணெய் வச்சுட்டு இருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு 2 எண்ணம் கிள்ளி போட்டுருக்கேன். இந்த சைடு வந்து சாம்பார் தலைச்சின்னு இருக்கு. இப்போது இதில் இதை விட்டுன்னு விடலாம்.
இப்போ இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வறுக்கும்போது கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அந்த கட்டி பெருங்காயம் வச்சுட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கட்டி பெருங்காயம் வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பவுடர் தான் போட்டேன், பெருங்காய பவுடர். அது வந்து நான் அரைக்கும் பொழுது அந்த பெருங்காய பவுடரை அதில் போட்டுட்டேன். அரைக்கிறதுக்கும் போது அந்த கடலைப்பருப்பெல்லாம் நம்ம வறுத்து வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அதில் வந்து நான் போட்டு நான் அரைச்சுட்டேன். நான் இப்போது Ammama's Kitchen இன்றைக்கி கம கமன்னு ஒரு முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் அரைச்சி விட்ட சாம்பார் ரெடியாக இருக்குது. நீங்களும் இதை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்கோ. Ammama's Kitchen முருங்கைக்காய் சின்ன வெங்காய சாம்பார் ரெடி.